Refugee Day இதை பற்றியான ஹிஸ்ட்ரி தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Refugee Day, International Refugee Day பார்த்தீங்கன்னா ஜூன் இருபதாம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டியத் செஞ்சுரியில ஏன்ஷியன்ட் ஈஜிப்ட், ரஷ்யன் ரெவல்யூஷன் இதனால வந்து நிறைய அகதிகள் உருவானதாக சொல்லப்படுகிறது. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல ஹை கமிஷன் ஆஃப் ரெஃப்யூஜிஸ் வந்து founded by League of Nations. Nineteen பிப்டில பார்த்தீங்கன்னா யூஎன்ஹெச்சிஆர், அதாவது சுவிட்சர்லாந்துல முதல் முதலா United Nations High Commission for Refugees உருவாக்கியிருக்காங்க. முக்கியமான பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகதிகளா வரவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்கிறது, அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்கிறது, அவங்கள பாதுகாக்கிறது. யூஎன் ஜெனரல் செக்ரட்டரி அன்டோனியா என்ன சொல்றாரு? Refugees need global solidarity, the ability to rebuild their lives in dignity. வருஷத்தோட twenty twenty ஃபோரோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, for a world where the refugees are welcomed. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். அப்ராக்சிமேட்டா பார்த்தீங்கன்னா செவன்டி மில்லியன் உலகம் ஃபுல்லா வந்து இதனால பாதிக்கப்பட்டு ரெஃப்யூஜிஸாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நூறு பீப்புள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அகதி உருவாகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அகதி வெளியேறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கான்ஃபிளிக்ட், அந்த நாட்டிலேயே வந்து பசி, அந்த நாட்டிலேயே வந்து போர் நடக்கிறதுனால, வாரோட சுச்சுவேஷன்னால ஒரு ஒரு நாட்டிலேருந்து அகதிகளாக வெளியில போறாங்க. இது எந்த நாடுன்னு சொல்ல முடியாது. மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸ்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸ்ரீலங்கன் வார்னால எத்தனையோ ரெஃப்யூஜிஸ் தமிழ் அகதிகள் இந்தியாவுக்கு வந்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். காசா இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி யூஎஸ், மெக்சிகோ, நிறைய கண்ட்ரீஸ்ல இது தொடர்கதையாக இருந்துகிட்டே இருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இது வந்து தொடர்கதையாக ஆகிட்டே இருக்கு. அவங்களுக்கும் வந்து படிக்கணும், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வாழணும், அவங்களுக்கு நம்ம எல்லா உதவியும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளை அனுசரிக்கிறோம். சொன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக போறவங்கள ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெஃப்யூஜிஸ் பத்தி நிறைய புக்ஸ் இருக்கு, நாவல்ஸ் இருக்கு, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. பாகிஸ்தான்ல இருந்து போன மலாலா யூசப் சை எழுதின book My Stories from Refugees Girls All Around the World அப்படின்னு சொல்லிட்டு மலாலா எழுதின புக்கு அமேசான்ல இருக்கு. ஸோ ரெஃப்யூஜியோட கஷ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை நீங்க படிங்க. நாட்டிலேயே அவங்க பார்த்தீங்கன்னா அகதிகள் மாதிரி ஆனாங்கன்னா அவங்கள வந்து இன்டர்னலி டிஸ்பிளேஸ்டு பர்சன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டுக்கு அவங்க தப்பிச்சு போய் அங்க வந்து போகும்போது அவங்கள அசலியம் சீக்கர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த நாட்டில் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கிடைக்கிற வரைக்கும் அவங்கள வந்து அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரீஸ்ல திரும்பவும் மீண்டும் போறாங்க, நிறைய கண்ட்ரீஸ்ல மீண்டும் போறது கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து அகதிகள் வரும்போது அங்கே நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த இடத்துல பராமரிப்பு அவங்களுக்கு நிறையா இருக்காது, அவங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக அங்கே வாழ முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய துயரங்கள், துன்பங்களை வந்து இந்த ரெஃப்யூஜிஸ் அகதிகள் வந்து அனுபவிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உணர்றதுக்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிச்சிருக்காங்க. நம்ம ஆஸ் அ சிட்டிசன் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ரெஃப்யூஜி நாளில் வந்து இந்த அகதிகளுக்காக உருவாக்கப்பட்ட இந்த நாளிகளுக்கு உதவி செய்வோம். நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு பாருங்க, நிறைய அகதிகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக சில நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லா கண்ட்ரிலையுமே இருக்கு. ஸோ பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்யூஜிஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாள் வேர்ல்டு ரெஃப்யூஜி டே ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.